வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 31 சனிக்கிழமை ஜூன் 14 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
தர்மபுரியில் ஆதி பவுண்டேஷன் செங்குருதி செம்மல் விருது 2025 தி சென்னை சில்க்ஸ் விநாயகம் கலந்து கொண்டு விருது வழங்கினார். தர்மபுரியில் ஜூன் 14 உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு ஆதி பவுண்டேஷன் 225 நபர்களுக்கு செங்குருதி செம்மல் விருது 2025 வழங்கி கௌரவித்தது. தருமபுரி மதுராபாய் சுந்தர ராஜௌரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குநர் உயர் திரு விநாயகம், நல்லோர் வட்டம் திரு பாலு கலந்து கொண்டு விருது வழங்கி பாராட்டி பேசினர். 100க்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளிகள் ஒரே இடத்தில் சங்கமித்தது நெகிழ்ச்சியான காட்சி. சரியாக 11:11 மணிக்கு தி சென்னை சில்க்ஸ் விநாயகம் அவர்கள் அனைவரையும் உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதிக்கு முன்னெடுத்து வழிநடத்தினார். நல்லோர் வட்டம் பாலு பேசும்போது 100 முறைக்கு மேல் இரத்த தானம் செய்தவர்களை மேடையேற்றி அவர்களின் முதல் முறை இரத்த தானம் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டது நெகிழ்ச்சி அளித்தது. அந்த இரண்டு நபர்கள் திரு வினோத் தருமபுரி 172 முறை இரத்த தானம் செய்துள்ளார் மற்றும் பிரபு சங்கர் தருமபுரி 115 முறைக்கு மேல் இரத்த தானம் செய்திருப்பதும், மாற்றுத்திறனாளி வினோத்குமார் 45 முறை இரத்த தானம் செய்திருப்பதும், தருமபுரியைச் சேர்ந்த விஸ்வநாதன் 45 முறை இரத்த தானம் செய்தது மட்டுமல்லாமல் தான் வைத்திருக்கும் ஓட்டலில் இரத்த தானம் செய்பவர்கள் தனது ஓட்டலில் சான்றிதழை காண்பித்தால் உணவு மற்றும் ஜூஸ் கட்டணமில்லாமல் தொடர்ந்து வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடக்கத்தில் ஆதி பவுண்டேஷன் தலைவர் முனைவர் பே ஆதி மூலம் அனைவரையும் வரவேற்றார். தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரு SP Venkateswaran பேசும்போது பெரிய தொழிலதிபரான திரு விநாயகம் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பது அவரது சமூக பொறுப்பை உணர்த்துவதாக இருக்கிறது என்றார். ஆ மணி தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆ கோவிந்தசாமி ஆகியோரும் கலந்து கொண்டு சிறப்பித்ததாக தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பெண்களிடம் செம்மை இல்லம் விழிப்புணர்வு செய்யப்பட்டது. அதில் 2 பெண்கள் தங்கள் வீட்டில் 90% பூர்த்தியடைந்ததாகவும் விரைவில் தங்களை வீட்டிற்கு அழைக்கிறோம் என்று உறுதியளித்தனர். நிகழ்ச்சியினை திரு தமிழ்மகன் ப இளங்கோ அவர்கள் சிறப்பாக தொகுத்தளித்தார். தொடக்கத்தில் தீக்சன்யா லக்ஷிகா சிறுமிகளின் பரதநாட்டியம் அனைவரையும் கவர்ந்தது. மாற்றுத்திறனாளிகள் துறை மாநில பொறுப்பாளர் சக்திவேல் அவர்களின் சேவா சங்க வளாகத்தில் நல்லோர் வட்டம் மாநில வழிகாட்டி அன்பு. ஜூன் 14 அன்று நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், சேலம் மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி ஆகியோர் சேலத்தில் மாற்றுத்திறனாளிகள் துறை மாநில பொறுப்பாளர் திரு சக்திவேல் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக உருவாக்கியுள்ள சேவா சங்க வளாகத்தை பார்வையிட்டு அவ்வளாகம் சிறப்பாக பயன்பெறவும் நடைபெறவும் கலந்தாலோசித்ததாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
நாகையில் மாணிக்க மாணவர்களை சந்திக்கிறார் பேராசிரியர் பழனித்துரை. ஜூன் 15 ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் நாகை மாவட்டம் அன்னை வேளாங்கண்ணி கலைக்கல்லூரியில் மாணிக்க மாணவர்கள் மற்றும் கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களை சந்தித்து பேசவிருப்பதாக தஞ்சை மண்டலம் பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு 9791064846 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். சக்திவேல் அவர்களின் தன்னம்பிக்கை அனைவருக்கும் ஓர் எடுத்துக்காட்டு. ஒரு கையில் அக்சலரேட்டர் அல்லது பிரேக், மறு கையில் ஸ்டீரிங். 1,00,000 கிலோமீட்டர் பயணம். பயிற்சி, முயற்சி எல்லாவற்றையும் சாத்தியமாக்குகிறது. சக்திவேல் அவர்களுக்கு பாராட்டுக்கள்.
வாங்க சார்.
நீங்களும்.
இல்லை, ஒரு நிமிஷம் சார். இங்கே பக்கத்தில் காலில் பாருங்க, இப்படி அழுத்தினா பிரேக்கு, ஆக்சிலேட்டரு.
ஆ ஆ
அந்த எந்த மூமெண்ட்டும் பண்ண காலில் அழுத்த தேவையில்ல.
ஆ ஓ
ஃபுல்லாக ஹேண்ட் கண்ட்ரோலாக மாடிஃபை பண்ணி இப்படி திரும்பினா ஆக்சிலேட்டர், கீழே தள்ளா பிரேக். டூ வீலர் மாதிரி சார். இப்படி தள்ளினா ஆக்சிலேட்டர், ஒரு கையில் ஸ்டியரிங், பவர் ஸ்டியரிங்கு.
ஓ, டூ வீலர் மாதிரி. பட் அதில் இந்த நாலு வீலும் பேலன்ஸாக கொண்டு வர அளவுக்கு இது கண்ட்ரோல் வந்துட முடியும்.
சூப்பராக பண்ணலாம் சார். கண்டிப்பாக பண்ணலாம். நான் வந்து 2 டைம் சபரிமலைக்கு போயிருக்கேன். கோவாக்கு இங்கேருந்து 1000 கிலோமீட்டர், 1 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்.
ஓ
அது இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் பேரில் இந்த கார் எடுத்தீங்கன்னாக்கா ரோட் டேக்ஸ் 10% ஃப்ரீ, அதே போல் ஜிஎஸ்டியும் ஃப்ரீ, இந்தியா ஃபுல்லாக டோல்கேட் ஃப்ரீ.
ஆ
இதெல்லாம் பயன்படுத்தலாம் மாற்றுத்திறனாளிகள் பேரில் எடுத்தோம்னா நார்மல் பர்சனோட.
சரி சரி, ஓகே, வாங்க சரி.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
தினம் ஒரு பள்ளியில் யோகா பயிற்சி. துணை பேராசிரியர்கள் எஸ். புருஷோத்தமன், பத்மாவதி, பிரம்மஞானி மற்றும் ஆனந்தி ஆகியோர் தினம் ஒரு பள்ளிக்கு சென்று யோகா பயிற்சி அளித்து வருகின்றனர். ஜூன் 13, 2025 வெள்ளிக்கிழமையன்று தஞ்சாவூர் மாவட்டம் கல்யாணபுரம் அலர்மேலுமங்கா தொடக்கப்பள்ளியில் 44 மாணவர்களுக்கு பயிற்சி அளித்ததாக தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.